ஹல்லேலூயா. இன்று அதிகாலையில் நாம் பரிசுத்தரின் வார்த்தையை நாம் தியானிக்க இருக்கிறோம். இந்த நாளிலே கூட மத்தேயு எழுதின சுவிசேஷம் ஒன்பதாவது அதிகாரம் ஏழு எட்டு வசனங்கள். உடனே அவன் எழுந்து தன் வீட்டுக்கு போனான். ஜனங்கள் அதை கண்டு ஆச்சரியப்பட்டு மனுஷருக்கு இப்படிப்பட்ட அதிகாரத்தை கொடுத்தவராகிய தேவனை மகிமைப்படுத்தினார்கள். ஆம் தேவ ஜனமே, கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறவராய் இருக்கிறார். சுகமாக்கும் வரங்களை நமக்கு கொடுக்கிறவராய் இருக்கிறார். பாருங்கள், ஒரு திமிர்வாதக்காரனை இயேசு கிறிஸ்து சுகப்படுத்துகிறார். இதோ பூமியிலே பாவங்களை மன்னிக்கிறதற்கு இயேசு கிறிஸ்துவுக்கு அதிகாரம் உண்டு. ஆனால் ஆனால் ஜனங்கள் என்ன நினைத்துக் கொள்ளுகிறார்கள் இந்த இடத்துல? ஒரு மனிதனுக்கு கர்த்தர் இப்படிப்பட்ட ஒரு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறாரே என்று சொல்லி தேவனை மகிமைப்படுத்தி சென்றதை நாம் இந்த வசனத்திலே வாசிக்கிறோம். திமிர்வாதக்காரன் படுக்கையிலே கொண்டு வந்த திமிர்வாதக்காரன் எழுந்து நடக்கிறவனாய் இருக்கிறான். இன்றைக்கும் நமக்குள் கர்த்தர் அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தையும் வல்லமையும் வைத்திருக்கிறார். வியாதிகளிலும் வேதனைகளிலும் இதோ உழன்று போய் இருக்கிறவர்களாய் அல்ல, மாறாக எழுந்து நிமிர்ந்து நடக்க பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். ஆம் தேவ ஜனமே, விசுவாசியுங்கள். கர்த்தர் சொல்லுகிறாரே, மார்க் பதினாறாவது அதிகாரத்திலே பதினாறு பதினேழு பதினெட்டு வசனங்களிலே அவர் சொல்லுகிறாரே, விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் ஆவன, வியாதியஸ்தர்களை சொஸ்தமாக்குவார்கள் என்று சொல்லி. ஆம் தேவ ஜனமே, ஒரு உன்னத அபிஷேகம், உன்னத பலன், உன்னத கனிகள், உன்னத கிருபையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். உங்கள் கரங்களை எடுத்து உங்கள் வியாதிகளுக்காக நீங்கள் ஜெபியுங்கள். கர்த்தர் அற்புத சுகத்தை கொடுப்பார். அது மாத்திரமல்ல, மனு மற்றவர்களுக்காகவும் நீங்கள் ஜெபியுங்கள். வியாதிகள் மேல கை வைத்து ஜெபியுங்கள். வியாதிகள் மேல் கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுத்திருக்கிறார். இதோ நீங்கள் அந்த இடத்துல அவர்களுக்கு வியாதியை சுகப்படுத்துகிற பொழுது அவர்கள் தேவனை மகிமைப்படுத்த நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அபிஷேகத்தையும் வல்லமையும் கண்டு அநேகர் ஆச்சரியப்பட வேண்டும். மாறாக நாம் அழுது கொண்டு வீட்டிலே புலம்பிக் கொண்டிருக்கிறவர்களாய் இல்லாதபடிக்கு அநேகரை சுகப்படுத்துகிறவர்களாக, முதலாவது நம்முடைய வியாதிகளுக்கு நாம் சுகத்தை கொடுக்கிறவர்களாக, தேவனுடைய நாமம் நம்மிடத்திலே விளங்குகிறது என்று சொல்லி அறிந்தவர்களாக நாம் எழுந்து நிற்போம். நிச்சயமாய் கர்த்தர் ஒரு சுகத்தை நமக்கு கொடுப்பார். அது மாத்திரமல்ல, உங்கள் மூலமாக அநேகருக்கும் சுகத்தை கொடுப்பார். அநேகர் உங்கள் நிமித்தமாக தேவனை மகிமைப்படுத்தும்படியான காரியங்கள் நடக்கும். நிச்சயம் விசுவாசித்து இந்த நாளை தொடங்குங்கள். ஆமேன். ஸ்தோத்திரம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த நாளிலே கூட ராஜா தகப்பனே அப்பா, மனுஷர்கள் ஆண்டவரே உம்மை மகிமைப்படுத்தும்படியாக ராஜா உம்முடைய சாயலாக படைக்கப்பட்டிருக்கிற அப்பா சோத்திரம், நான் ரட்சிக்கப்பட்டிருக்கிற நாங்கள் அநேகருக்கு ஒரு சுகம் கொடுக்கிறவர்களாக ராஜா, அநேகருக்கு அற்புதம் செய்கிறவர்களாக இருக்க எங்களை மாற்றுங்க. எந்த நாளும் ஆண்டவரே நாங்கள் உம்மை ஆண்டவரே முறுமுறுக்காதபடிக்கு, குறை சொல்லாதபடிக்கு ஆண்டவரே தகப்பனே உம்மை பிரதானமாய் வைத்து நாங்கள் ஓட கர்த்தர் கிருபை கொடுங்க ராஜா. அநேகருக்கு நாங்கள் ஆசீர்வாதமாய் இருப்போம் என்று சொல்லி விசுவாசித்து இந்த நாளை தொடங்குகிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord. Hallelujah.